சகோதரர் ஜிபி முத்து ஆடின கிறிஸ்தவனை டிஸ்டர்ப் பண்ணாத இந்த பாடலை பாடியவர் பாஸ்டர் மோசஸ் ராஜசேகர் தான். இவருடைய பாடல்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் சிறு பிள்ளையா இருக்கும்போது ஸ்கூல் முடிஞ்சு வேன்ல தான் வீட்டுக்கு வருவேன். வேன் டிரைவர் ஒரு கிறிஸ்தவர். அதனால அந்த அண்ணா சினிமா சாங் போடவே மாட்டாங்க. எப்பவுமே பாஸ்டர் மோசஸ் ராஜசேகர் அவர்களுடைய பாட்டு தான் போடுவாங்க. அந்த பாட்டு எல்லாம் கேட்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். பாஸ்டருடைய பாட்டு கிட்டத்தட்ட நிறைய பாடல்கள் எனக்கு தெரியும். இவரை பார்க்கணும்னு ரொம்ப ஆசை. எங்க ஊரு சர்ச்சில் மாதந்தோறும் சனிக்கிழமை உபவாச கூட்டம் நடக்கும். அப்போ ஒரு நாள் பாஸ்டரை தான் கூப்பிட்டு இருந்தாங்க. அவர் வரும்போதே இரண்டு பேர் அவரை தாங்கி பிடிச்சுதான் கூட்டுட்டு வந்தாங்க. ஏன்னா அவருக்கு அப்பவே இரண்டு கண்ணும் தெரியல, கிட்னியும் கிட்டத்தட்ட ஃபெயிலியர் ஆகிட்டுன்னு சொன்னாங்க. அந்த நிலைமையிலையும் அவ்வளோ தூரம் வந்து இயேசுக்காக ஊழியம் செய்தாங்க. கண்டிப்பா பரலோக ராஜ்யத்துல இயேசுவுடன் இப்போ இருப்பார் என்று நான் நம்புகிறேன். இவர் பாடிய திக்கற்ற பிள்ளைங்களுக்கு சகாய நீரல்லவோ அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ பாஸ்டரோட வாழ்க்கை வரலாறை பத்தி பார்ப்போம். பாஸ்டர் மோசஸ் ராஜசேகர் மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள வால்பாறை வேர்வெள்ளி என்னும் மலைப்பகுதியில் திரு மோசஸ் மற்றும் திருமதி மாரியம்மாள் தம்பதியினருக்கு மகனாக பிறந்தார். சிறு வயதிலேயே இசை மீது ஆர்வம் கொண்டிருந்தார். அதனால் தனது குடும்பத்துடன் பாடல்கள் பாடி தேவனை ஆராதிப்பது அவரது வழக்கம். பத்தாம் வகுப்பு முடித்த பிறகு வேதாகம கல்லூரியில் இறையியல் படிப்பை முடித்தார். இறையியல் படிப்பை முடித்த பிறகு தனது ஊழியத்தை பல பகுதிகளில் தொடங்கினார். பல போராட்டங்கள் மற்றும் கஷ்டங்களுக்கு மத்தியிலும் ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று உறுதியுடன் இருந்தார். கடவுளின் ஆசீர்வாதத்தால் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் ஒரு தேவாலயத்தை கட்டி சகோதரர் மோகன் சிலாசரஸ் அவர்களை கொண்டு அதை திறந்தும் வைத்தார். தனது பத்தொன்பதாவது வயதிலேயே சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டார். இது அவரது உடல் நலனை பெரிதும் பாதித்தது. அவரது இரண்டு சிறுநீரகங்களும் செயலிழந்த நிலையில் இரண்டாயிரத்தி அறுநூறுக்கும் அதிகமான இரத்த மாற்று அறுவை சிகிச்சைகளையும் செய்து கொண்டார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் அவர் தனது இரு கண்களையும் இழந்தார். இவ்வளவு உடல்நல குறைபாடுகளுக்கு மத்தியிலும் தமிழ் கிறிஸ்தவ இசை உலகில் KirubaiKavignar என பெயரும் பெற்றார். AppalePoSattane, கிறிஸ்தவனை டிஸ்டர்ப் பண்ணாத, நான் நடந்து வந்த பாதைகள் போன்ற அவரது பாடல்கள் மிகவும் பிரபலம் அடைந்தன. கிருபையே தேவ கிருபையே என்ற தலைப்பில் பதினேழு தொகுப்புகளை வெளியிட்டார். இது கிறிஸ்தவ உலகில் ஒரு எழுப்புதலை ஏற்படுத்தியது. பாஸ்டர் மோசஸ் ராஜசேகர் நவம்பர் ஐந்து இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அன்று தனது நாற்பத்தி ஐந்தாவது வயதில் காலமானார். அவருக்கு மனைவி, இரண்டு மகள்கள் மற்றும் ஒரு மகன் ஆகியோர் உள்ளனர். அவரது வாழ்க்கை மற்றும் ஊழியம் உடல் பலவீனங்கள் கடவுளுக்கு ஊழியம் செய்ய தடையாக இருக்கக்கூடாது என்பதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகவும் மற்றவர்களுக்கு முன்மாதிரியாகவும் திகழ்கிறது. அவரது ஆன்மா ஓய்ந்தாலும் அவரது பாடல்கள் இன்றும் தேவாலயங்களிலும் விசுவாசிகளிடத்திலும் உயிர்ப்புடன் ஒலித்துக் கொண்டே இருக்கின்றன. உங்களுக்கு அவருடைய பாடல் என்ன பாடல் பிடிக்கும் என்று மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.